பண்ணுங்கிறது எனக்கு 12 வருஷம் தவம் சார். நானும் கதை சொல்லிட்டு திருடன் திருடன் ஒரு படம் பண்ணுறதா இருந்தோம். அப்புறம் திடீர்னு மாற்றி இப்போ காக்கின்னு ஒரு கதை படம் பண்ணோம். அது வந்து சார் வந்து ரொம்ப போராடி டேட்டு கிட்டலாம் எனக்காக பண்ணி கொடுத்தெல்லாம் வந்தாங்க. ஜெய் சார் நடிக்கிறாரு. இந்த படம் வந்து போலீஸ் சம்மந்தமான ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் சார். ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். சார் ஒரு போலீஸு, சார் ஒரு போலீஸு, விஜயன் சார் ஒரு போலீஸு, sathyaraaj சார் ஒரு போலீஸு. இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு முதன்மையான கேரக்டருக்கும் யூனியன் சம்மந்தமாக ஒரு லிங்க் உண்டு சார்.
வணக்கம். இந்த கதையை வந்து டைரக்டர் சொன்னப்போ எனக்கு முதல்ல இருந்த பெரிய தயக்கமே வந்து நான் ஒரு 2-3 படத்தில் எனக்கு தாடி கண்டினியூட்டி ஆகி போச்சு. எப்படிடா அந்த தாடி எடுக்கிறது, போலீஸ் கதையாக போச்சு அப்படிங்கிற மாதிரி. சரி கதை சொல்லிட்டு நம்ம சொல்லி ஏதாச்சும் ஒரு சமாதானம் சொல்லி அவரை தட்டி கழிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் வந்து கதை கேட்டதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா நான் நிறைய போலீஸ் யூனிஃபார்ம் போட்டேன். எனக்கு தெரியல, ஒரு 20-25 படத்தில் நடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். வால்டர் வெற்றிவேல், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, வாழ்க்கை சக்கரம், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். பட் இது வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஒரு குடும்ப கதை. அதுதான் இதில் வந்து ஒரு அருமையான விஷயம். வழக்கமாக வந்து ஒரு போலீஸ் கதைனா சட்டம், அரசியல் அந்த மாதிரி அடிதடி அப்படி இருக்கும். பட் வந்து ஒரு பெரிய ஆக்டிங் ஸ்கோப்போட, அது vijay antony சாருக்கு வந்து ஒரு ஹீரோ, எல்லா ஹீரோவும் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நடிக்க ஆசைப்படுவாங்க. அது எல்லாம் ஒரே பேட்டர்னில் இருக்கும். இது அப்படி இல்லாமல் வந்து எல்லா விதமான ஸ்கோப்பும் உள்ள மாதிரி ஒரு போலீஸ் கட்டு, எப்போவுமே வெரைப்பா அப்படி இல்லாமல் அதுக்குள்ளே எல்லாமே இருக்குது. ஸோ இந்த படத்தில் நான் இருக்கிறது வந்து நான் ஒரு நல்ல விஷயமா நினச்சி இந்த படத்துக்காக
தாடி எடுத்து ஒரு படத்திலேருந்து பெரிய சம்பளத்திலேருந்து
ஒரு படத்தை இழந்து இந்த படத்துக்காக வந்திருக்கேன். அப்புறம் மனோஜ் சார் ஃபோட்டோகிராஃபியில் வந்து நண்பனுக்கு அப்புறம் இந்த படத்தில் தான் பண்ணுறேன். ரெண்டுமே வந்து பயங்கர டிஃப்ரென்ஸ் இல்லை.
தமிழ்லையும்.
அந்த வைரஸுக்கு இதுக்கும் வந்து எக்கச்சக்கமான டிஃப்ரென்ஸு. ஓகே.
உங்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இந்த காக்கி படத்தில் ஒர்க் பண்ணுறது. எனக்கு வந்து செந்தில் சாரை கிட்டத்தட்ட கடந்த 12 வருஷமாக தெரியும். ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு நண்பர் ஆக்சுவலாக எனக்கு அவர். அவரோட கம்பெனிக்கு நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு சொந்த கம்பெனியில் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ரொம்ப திறமையான ஒரு டைரக்டர். சாருக்கு தெரியும் அந்த கதை எப்படிப்பட்ட கதைன்னு சொல்லிட்டு. ரொம்ப நாளாக நானும் அவரும் ஒர்க் பண்ண நினச்சிட்டு இருந்தோம். அந்த விஷயம் வந்து இப்போ தான் கைக்கூடி இருக்குது. இனிமேல் நிறைய தொடர்ந்து படங்கள் பண்ணுவேன். அவர் கம்பெனிக்கு நிறைய நான் படங்கள் பண்ணுவேன்.
அதானே முக்கியம்.
ஆமாம்.
தட்டுங்கப்பா.
அப்புறம் இந்த படத்தில் வந்து சார் கூட நடிக்கிறது வந்து ரொம்ப பெரிய சேலஞ்ச் எனக்கு. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல சார்.
Super super.
இல்லை, உண்மையிலேயே ரொம்ப ஒரு பெரிய விஷயம், பாக்கியம் எனக்கு ஆக்சுவலாக சார் கூட ஆக்ட் பண்ணுறது. இந்த ரோலை வந்து சார் பண்ணால் தான் ஆப்டாக இருக்கும் ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு சாருக்காக எழுதப்பட்ட கேரக்டர் ஆக்சுவலி இது. ஸோ எங்களுக்காக இந்த படத்தில் நீங்கள் வந்து நடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப thanks. Thank you sir.
ரொம்ப சுயநலத்தோட வந்திருக்கேன். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்கு character.
Thank you, thank you sir, thank you sir, thank you sir. அப்புறம் இந்த படத்தில் என் கூட சேர்ந்து ஜெய் சார் ஆக்ட் பண்ணுறாங்க, ஈஸ்வரி மேடம் ஆக்ட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும் மனோஜ் சார் வந்து எவ்வளோ பெரிய கேமராமேன், எவ்வளோ குவாலிட்டியான கேமராமேன் தெரியும். அவரோட கேமரா ஹேண்ட்லிங்கில் நடக்குது இந்த ப்ராஜெக்ட். ப்ளஸ் வந்து அவுகத்துன்னு சொல்லிட்டு அவுகத்துங்க இருக்காப்ல, வாய்மை படத்தோட மியூசிக் டைரக்டர். இந்த படத்துக்கு நான் மியூசிக் இல்லை, இவர் தான் மியூசிக் பண்ணுறாரு. ரொம்ப அருமையாக ஸ்கோரிங் பண்ணுறாரு. ஆக்சுவலாக நான் சாங்ஸ் எல்லாம் கேட்டேன், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஃபியூச்சரில் கண்டிப்பாக பெரிய மியூசிக் டைரக்டர் அவர் வருவார், இப்போவே வருவார். காக்கி முடிஞ்சவொடனே வந்துருவார் அவர். Thank you, thank you so much. Bye.